ஜெய் ஸ்ரீராம். செட்டிக்குளம் சிவசக்திபுரம் அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் மார்கழி பெருந்திருவிழா. அன்புடையீர், நிகழும் மங்களகரமான 1200ஆம் ஆண்டு ஸ்ரீ குரோதி வருடம் மார்கழி மாதம் 20ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 29ஆம் தேதி வரை, 2025 ஜனவரி 4ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை 10 நாட்கள் அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவில் திருவிழா பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற இருப்பதால் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு நிர்வாக குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் அன்புடன் அழைக்கிறோம். 7ஆம் நாள் மார்கழி 26 ஜனவரி 10 வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு மங்கள இசை. அதிகாலை 5:30 மணிக்கு கோவில் நடை திறப்பு. காலை 6 மணிக்கு அபிஷேக பூஜை. மதியம் 12:30 மணிக்கு சிறப்பு பூஜை. பூஜை உபயதாரர்கள் எஸ் வெற்றிவேல் சுபஜெயந்தி, செல்வராஜ் ஸ்டோர்ஸ். மாலை 6 மணிக்கு ஆன்மீக சொற்பொழிவு. இரவு 7:15 மணிக்கு அலங்கார பூஜை. இரவு 7:30 மணிக்கு மாபெரும் சமபந்தி விருந்து. பூஜை உபயதாரர்கள் P Vaithilingam Usha real estate Sivasakthipuram. இரவு 8 மணிக்கு பண்ணை VVV கலைக்கூடம் வழங்கும் ஆன்மீக சுடர் ஏ சத்தியமூர்த்தியின் பக்தி இன்னிசை கச்சேரி. நிகழ்ச்சி உபயம் பண்ணை SP Balakrishnan, நெல்லை மாவட்ட பாஜக பொருளாளர். தலைமை பண்ணை SP Balakrishnan, நெல்லை மாவட்ட பாஜக பொருளாளர். முன்னிலை we Pondurai, பாஜக மாவட்ட இளைஞரணி செயலாளர். யு சுப்பிரமணியன், பாஜக மாவட்ட செயற்குழு உறுப்பினர். டி நாமதுரை, பாஜக OBC அணி மாவட்ட தலைவர். புதுமனை வா லிங்கதுரை, BAD EEE பாஜக பிரதிநிதி. வரவேற்புரை எஸ் லிங்கம், பாஜக கிளை தலைவர், சிவசக்திபுரம். நன்றியுரை M Gopalakrishnan, GK electronics.